அடுத்து இன்றைய தினம் மௌவிய பத்திரிகையினுடைய முக்கியமான பிரதான தலைப்புச் செய்தி ஒன்றாக ஒரு செய்தி இடம்பிடித்திருக்கிறது. போலீஸ் அமைச்சர் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் மௌவிய பத்திரிகையில் මහජන නියෝජිතයන් හතරක් පාතාලයට කෙලින්ම සම්බන්ධයි මහජන ආරක්ෂා ඇමති ආනන්ද විජේපාල என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவது காணலாம். எனவே இந்த பொதுமக்கள் பிரதிநிதிகள், அதாவது முன்னாள் parliament உறுப்பினர்கள், இந்நாள் parliament உறுப்பினர்கள் தெரியாது, ஆனால் பொதுமக்கள் பிரதிநிதிகள் நான்கு பேர் இந்த பாதாள குழுவோடு நேரடியாக தொடர்புகளை கொண்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே அது தொடர்பான விடயங்கள் இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறுகிறார். எனவே அந்த விடயங்கள் தொடர்பில் தற்போது பெயர்களும் இப்போது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே அதில் இந்த நபர்கள் தொடர்பான விசாரணை தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விரைவில் இந்த பெயர் விவரங்கள் வெளியிடப்படும் என்பதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த பாதாள குழு செயற்பாடு, போதைப்பொருள் வலையமைப்பு தொடர்பான விடயங்கள் தான் நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தற்போது மாறியிருக்கிறது. அதில் அரசியல் தலைமைகள் நால்வருக்கு தொடர்பு இருப்பதாக இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனைய தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் இடம்பெற்று வருவதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பது நாங்கள் காணலாம்.